ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன special பார்த்தீங்கன்னா சூப்பராக அரிசி வெந்துக்கிட்டு இருக்குது. இது எப்படி இருந்தாலும் இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் சாதமாக மாறும். அண்ட் இன்றைக்கி சாதத்துக்கு என்ன special பார்த்தீங்கன்னா நான் வந்து சூப்பரான ஒரு சிக்கன் பெரட்டல் பண்ணியிருக்கேங்க. இது வந்து சிம்பிள் தான். எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து இந்த கறியும் சேர்த்து கறி மசாலா, உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே ட்ரையாக அப்படியே வதக்கிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். கறி வேகிற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சு நல்லா அப்படியே பெரட்டலாக வதக்கணும். வதக்கிட்டோன்னா இந்த மாதிரி சூப்பராக சூப்பராக ரெடி ஆகிடும். இதை வந்து சாதத்தோடு நம்ம அப்படியே ஊறுகாய் மாதிரியும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கூட ஒரு பாயில்டு எக்கு செம்மையாக இருக்கும். பட் இது வந்து பத்தாது அப்படின்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இன்றைக்கின்னு மோரும் தாளிச்சிருக்கேன். என்னடா இது வடித்த கஞ்சி வெள்ளையாக இருக்குது, சாப்பாடு சிவப்பாக இருக்குன்னு காமெடியில் வர மாதிரி நான் வந்து இந்த கிளைமேட்டுக்கு மோர் சாப்பிட்டா குளிர்ச்சி இல்லையா, அதனால லைட்டாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் special.